அட்ட தரித்திர நிலை நீங்குவதற்காகவும், வருமானம் பெருகுவதற்காகவும், தொழில், வியாபாரம், அலுவலகம் இங்கெல்லாம் வந்து உங்களுக்கு பணம் பற்றாக்குறை இருந்தது அப்படின்னா அது நியாயமான முறையில வந்து உங்களுக்கு பணம் பெருகுவதற்காகவும், வர வேண்டிய கடன் திருப்ப வரணும் அப்படின்னா அது நம்மளுக்கு கரெக்டா வர்றதுக்காகவும், இழந்த சொத்தை மீண்டும் பெறுவதற்காகவும், வீட்டுல என்னைக்கும் லக்ஷ்மி கடாட்சமா இருப்பதற்காகவும், மகாலட்சுமி நம்ம வீட்டுல வந்து தங்குவதற்காகவும் இந்த நம்ம வந்து விரதம் அப்படிங்கிறது துர்வாச மகரிஷி கடைபிடித்த ஒரு பதினைந்து நாள் மகாலட்சுமி விரதம். எல்லாருமே வரலட்சுமி விரதத்தை பத்தி பா பார்த்திருப்பீங்க. வரலட்சுமி விரதம் எப்படி நம்ம வந்து வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது வந்து பார்த்திருப்பீங்க. ஆனா துர்வாச மகரிஷி வந்து கடைபிடித்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விரதம் வந்து நம்மளுக்காக கொடுத்திருக்காங்க. அது எப்படி நம்ம கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். வணக்கம். அடியேன் ஸ்ரீ லாவண்யா. ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள், அதாவது குருமங்கள கந்தர்வ யோகி அப்படின்னு சொல்லக்கூடிய என்னுடைய குரு, எங்களுடைய குரு, அவர் கொடுத்து சென்ற இந்த விரதம், இந்த விரதம் மட்டும் இல்லை, இந்த யூடியூப் சேனல்ல இல்லை இன்ஸ்டாகிராம்ல வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கிற எல்லாமே வந்து அவர் கொடுத்து சென்ற ஒரு பொக்கிஷம் தான். அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பதிவுல பார்க்கலாம். நம்மெல்லாம் கலியுகத்துல பார்க்கறது ஒரு கொஞ்ச நஞ்ச கஷ்டங்கள் தான். அந்த காலத்துல கொடிய வர்க்கடக பஞ்சம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதாவது கடுமையான சூறாவளி, கடுமையான பூகம்பம், ஆஹ் கடல் வந்து கொந்தளித்து வர்றது, கொடுமையான நோய்கள் வந்து மக்களை வந்து தாக்குவது. அந்த காலத்துல போதிய மருத்துவ வசதிகளும் இல்லை இல்லையா? இந்த மாதிரி நாற்பத்தி எட்டு வருடங்களுக்கு இருக்கக்கூடியது அந்த வர்க்கடக பஞ்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வர்க்கடக பஞ்சம் இருந்தப்போ துர்வாச மகரிஷி வந்து இதையெல்லாம் பார்த்து ரொம்ப வேதனையுற்று நம்ம வந்து ஒரு கடுமையான தவம் புரிந்து விரதம் இருந்து ஆஹ் கடவுளை வந்து வேண்டிப்போம், இந்த பஞ்சம் வந்து நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித விரதத்தை வந்து கடைபிடிக்கிறார். துர்வாச மகரிஷி வந்து பாத்தீங்கன்னா ஒரு தூய்மையான லக்ஷ்மி கணபதியோட உபாசகர். அந்த லக்ஷ்மி கணபதியை வந்து வழிபடுறாரு. அதாவது ஏழு விதமான லக்ஷ்மி கணபதியை வந்து வழிபடும் போது ஆஹ் கணபதி, அதாவது அது வந்து செல்வ கணபதியா வந்து அவருக்கு காட்சி கொடுக்குறாங்க. அப்ப துர்வாச மகரிஷிக்கு வந்து கணபதி வந்து காட்சி கொடுத்து இந்த மகாலட்சுமி விரதத்தை வந்து துர்வாச மகரிஷிக்கு கணபதியே வந்து உபதேசிக்கிறார்.
அதாவது
உம்முடைய ரிஷி பத்தினியுடன் சேர்ந்து பதினைந்து நாட்கள், அந்த பதினைந்து நாட்கள் எப்பன்னா வர ஆவணி மாதம் அஷ்டமி திதியிலிருந்து அடுத்த தேய்பிறை, அதாவது வளர்பிறை அஷ்டமியிலிருந்து தேய்பிறை அஷ்டமி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பதினைந்து நாட்கள் கடுமையான மகாலட்சுமி, கடுமையானன்னா ரொம்ப கஷ்டமான கிடையாது, மகாலட்சுமியை நம்ம மனதார வாழ்த்தி நம்ம வந்து மனதார ஒவ்வொரு நாளும் நம்ம வீட்டுல வந்து மகாலட்சுமி பூஜை பண்ணணும். இந்த இரு வாரம் இந்த மகாலட்சுமி பூஜை பண்ணதின் பலனாக துர்வாச மகரிஷிக்கு என்ன காட்சி கிடைச்சது தெரியுமா? ரெண்டு பக்கமும் யானையும் தந்தத்தோட தூக்கி அந்த கஜலட்சுமி நடுவுல வந்து மகாலட்சுமி வந்து தாமரையோட வந்து காட்சி கொடுத்தாங்க. இந்த ப படம் தான் வந்து நம்ம எல்லாரோட வீட்லயும் வந்து நம்மளுக்கு முன்னாடி இருக்கும். நிறைய கோவில்கள்லையும் வந்து முன்னாடி இருக்கிறது இந்த படம் தான். துர்வாச மகரிஷி கண்ட காட்சி தான் இந்த கஜலட்சுமி. இந்த விரதத்தை ரொம்ப எளிமையா நம்மளுக்காக வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. ரொம்ப சிம்பிள் தான். பதினைந்து நாட்கள் நீங்க வந்து சுத்தபத்தமா அதிகாலையில நீராடி அரச மரம் இல்லாட்டி வந்து பசு இருக்கு அப்படின்னா அரச மரத்தை வலம் வரணும். பசுவை வந்து வலம் வந்து நம்ம வணங்கணும். பசுவை வலம் வரும்போது ஒரு தாமரை முடிஞ்சா வந்து அந்த அரச மரத்துக்கோ இல்ல பசுக்கோ வந்து நீங்க கொடுக்கறது ரொம்ப விசேஷம். வீட்டுல மகாலட்சுமி படம் இருக்கு அப்படின்னா வில்வ இலை, இந்த வில்வ இலை வந்து நிர்மாலய தோஷம் நீங்க பெற்ற ஒரு இலை தான். ஸோ அதனால நீங்க வில்வ இலை டெய்லி வாங்க முடியல அப்படின்னா ஒரு தடவை நீங்க வாங்கினாலே நீங்க திரும்ப திரும்ப அர்ச்சனை பண்ண அதே இலையில நீங்க டெய்லியுமே அர்ச்சனை பண்ணிக்கலாம். வில்வ இலை, நறுமணமான பூக்கள், முக்கியமா மல்லிகைப்பூ இல்லாட்டி தாமரை, இல்ல உங்க வீட்டுல வந்து எனக்கு காயின்ஸ் இருக்கு, சில்வர் காயின் இருக்கு, தங்க காயின் இருக்கு அப்படின்னா அதுல கூட நீங்க உங்க வசதிக்கு ஏற்ப நீங்க வந்து அதை மாத்திக்கலாம். அந்த காயின்னால இல்ல எனக்கு எதுவுமே இல்லம்மா, ரொம்ப கொடிய பஞ்சம் அப்படின்னு சொல்றவங்க ஒரு பாக்கெட் குங்குமம் அதனால நீங்க கூட மகாலட்சுமியை அர்ச்சனை பண்ணலாம். இந்த நூத்தி எட்டு மகாலட்சுமி ஸ்தோத்திரம் சொல்லி நீங்க மகாலட்சுமியை அர்ச்சனை பண்றது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். வில்வ இலையில நீங்க அர்ச்சனை பண்ணும்போது வில்வ இலையோட பின் பக்கத்துலதான் மகாலட்சுமி வாசம் செய்யறாங்க. அதனால பின் பக்கமா தெரியற மாதிரி மேல் நோக்கி நீங்க மகாலட்சுமிக்கு வந்து அர்ச்சனை பண்றது அதி. இந்த பதினைந்து நாட்களும் வைகுண்டமா இருக்கட்டும், கைலாயமா இருக்கட்டும், நம்ம பூலோகத்துல உள்ள அத்தனை மகரிஷிகளும் குறிப்பா அகஸ்தியர், லோபமாதா தம் பத்தினியரோட இந்த மகாலட்சுமி விரதத்தை வந்து கடைபிடிக்கிறாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அவங்களே மா முனிவர்களே கொண்டாடுற இந்த பதினைந்து நாட்கள் மகாலட்சுமி விரதத்தை நம்ம மிஸ் பண்ணலாமா? சித் புருஷர்களும் மகாலட்சுமியும் பூஜை செய்த ஸ்தலங்கள் உண்டு. கோலாப்பூர் மகாலட்சுமி, அப்புறம் நம்ம கும்பகோணம் கும்பேஸ்வரர் ஆலயம், ஸ்ரீ வாஞ்சியம், திருவீழிமிழலை, மன்னார்குடி, ராமேஸ்வரம், இந்த மாதிரி ஸ்தலங்கள்ல வந்து மகாலட்சுமிய சித்தர்கள் சித்புருஷர்கள் வந்து வழிபட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஸ்தலங்கள்ல போய் நீங்க வழிபாடு பண்றதும் அதிசிறப்பு. குறிப்பா இந்த மகாலட்சுமி பூஜை பண்றவங்க பக்கத்துல மகாலட்சுமி கோவில்கள் இருந்தது அப்படின்னா தினமும் இந்த பதினைந்து நாட்களும் கோவிலுக்கு போய் மகாலட்சுமிய தரிசனம் பண்றது ரொம்ப சிறப்பு. ஆஹ் இந்த பூஜை பண்றவங்க மறக்காம கையில வந்து கை நிறைய மருதாணி இட்டுக்கோங்க, கால்கள் பாதங்கள்லயும் மருதாணி இட்டுக்கோங்க. இந்த இந்த விரதத்தோட பலன்களை வந்து பன்மடங்காக்கக்கூடியது மருதாணி இட்டு நம்ம பூஜை பண்றது. ஆதிசங்கரர் அருளிய கனகதாரா ஸ்தோத்திரம் தினமும் படிக்கிறதும் ஆஹ் லக்ஷ்மி அஷ்டோத்திரம் சொல்றதும் மிக சிறப்பு. ஆஹ் தினமும் வந்து உங்களால முடிஞ்சா சக்கரை பொங்கல் ப மகாலட்சுமிக்கு படைங்க. அதை வந்து நீங்க பசுமாட்டுக்கு தானம் பண்றதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால தினமும் பசு தரிசனம், தினமும் வந்து பசுமாட்டுக்கு ஏதாவது ஒரு தானம் பண்றது, அதுலயும் சக்கரை பொங்கல் படைத்து தானம் பண்றது மிக விசேஷம். இந்த மகாலட்சுமி விரதம், அதாவது துர்வாச மகரிஷி கடைபிடித்த மகாலட்சுமி விரதம் எப்ப வருதுன்னா ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வளர்பிறை அஷ்டமி ஆரம்பிக்குது. அன்னையிலிருந்து பதினான்காம் தேதி செப்டம்பர் மாதம் அந்த தேய்பிறை அஷ்டமியோட நம்ம இந்த பதினைந்து நாட்கள் விரதத்தை நம்ம முடிக்கலாம். மகாலட்சுமிய ரொம்ப மானசீகமா வழிபடுறவங்க இந்த ரிஷப ராசி, ரோஹிணி நட்சத்திரம், சுக்கிரன் உச்சம் பெற்ற ராசிகள் எல்லாருமே மகாலட்சுமி வழிபாடு பண்றது உங்களுடைய பலன்களை பன்மடங்காக்கும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாலா அருணாச்சலா. இது என் வாத்தியாருக்கு சமர்ப்பணம்.